ஆதி பாரதி சீரியலில் ஆதி மித்ரா கிட்ட பாரதி என் பொண்டாட்டின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் மித்ரா எடுக்க போகிற முடிவு என்னவா இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பாரதியை திட்டுற மாதிரி நடிச்சுட்டு ஆதி வந்து உட்கார்றாங்க. அப்பா, இந்த பாரதியை சமாளிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும்டா சாமின்னு ஆச்சு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக மித்ரா வந்து நின்றுட்டா. மித்ராவை பார்த்ததும் நல்ல வேலை, அப்படியே நாம் நடிப்பை மாற்றிட்டோம். இல்லைன்னா மித்ரா கிட்டையும் மாட்டியிருப்போம், பாரதி கிட்டையும் வசமாக சிக்கியிருப்போம். இப்போ என்ன செய்யறது, நல்ல வேலை தப்பிச்சிட்டோம்னு நினச்ச ஆதி வந்து சோபாவில் உட்கார்றாங்க. அப்போ விடுவே நான் மித்ரா வந்து கேட்குறாங்க, என்ன ஆதி நல்லா பாரதியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டீங்க போல இருக்குங்கிறாங்க. ஆமாம் மித்ரா, பாரதி செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. அவங்க கொடுக்குற வேலையெல்லாம் தப்பு தப்பாக செஞ்சு வைக்கிறாங்க. எவ்வளோ நாளைக்கு பொறுத்து இருக்கிறது? அதுதான் பார்த்தேன், எனக்கு வந்த கோவத்துக்கும் ஆத்திரத்துக்கும் திட்டி தீர்த்துட்டேங்கிறாங்க. இதை கேட்ட மித்ரா ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
மித்ரா
ஆமாம் ஆதி, இப்படி தான் இருக்கணும். நம்ம யார் யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சு பார்க்கணும். அவங்கள தலைக்கு மேலே தூக்கி வச்சதுனால தான் அவங்களுக்கு இவ்வளோ திமிரு. குழந்தைங்களோட வந்து இருந்துக்கிட்டு என்னமா ஆட்டம் போடுறாங்க, சொல்கிற வேலையை சரியாக செய்கிறதில்ல. நீங்கள் இன்றைக்கி நடந்துக்கிட்டது தான் கரெக்டுங்கிறாங்க. ஆமாம் மித்ரா, இதுக்கு மேலே என்னால் பேச முடியல, எனக்கு ஒரே டயர்டாக இருக்குது, காய்ச்சல் வேறு வந்ததா, அதனால ஒரே தலைவலி, எப்படா படுக்கலான்னு தோணுதுங்கிறாங்க. அப்படியா, சரி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் படுத்துக்கோங்க அதுங்கிறாங்க மித்ரா. இதையெல்லாம் மீனாவோட அம்மா பார்த்துட்டு, அடப்பாவி, இந்த டோன் நடிக்கிறான் அந்த டோன் நடிக்கிறான், பாரதி தான் பொண்டாட்டின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு நாளாக இந்த உண்மையை மறைச்சு வச்சுக்கிட்டே மித்ரா கிட்ட நடிக்கிறானே, சரி மித்ரா கிட்ட நம்மளே உண்மையை சொல்லிடலான்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா மித்ராவோட ரூமுக்கு வராங்க. என்ன மீனா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. அத்தை என்னத்தை ஏதோ சொல்ல வரீங்கன்னு நினைக்கிறேன், என்ன சொல்ல வந்தீங்கன்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட ஒரு பெரிய உண்மையை சொல்ல போறேங்கிறாங்க. அப்படி அப்படி என்ன உண்மைன்னு கேட்குறாங்க. எல்லாம் இந்த ஆதி பாரதி பற்றி தானே சொன்னதும் மித்ரா காதை தீட்டிக்கிட்டு என்னங்கத்த சொல்றீங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஆதி உன்னை ஏமாத்துறாண்டி, பாரதி தான் அவன் பொண்டாட்டி, குழந்தைங்க தான் அவன் குழந்தைங்கன்னு அவனுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இப்போவும் சொல்றேன், ஆதிக்கு எல்லா உண்மையும் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே உன்கிட்ட நடிக்கிறான், நீ அவன்கிட்ட ஏமாந்துக்கிட்டு இருக்க. இது என் பொண்ணு மீனா மேல சத்தியம், மீனானா எனக்கு உசுருன்னு உனக்கே தெரியுமல்ல, மீனா மேலேயே சத்தியம் பண்றேன்னா நீ நம்பு, நான் சொல்றது எல்லாம் கேளுங்கிறாங்க மீனாவோட அம்மா. இதை கேட்ட மித்ரா, அத்தை என்ன சொல்றீங்க, நீங்க உண்மையை சொல்றீங்களாங்கிறாங்க. அட ஆமாண்டி, நான் உண்மையை தான் சொல்றேன், நல்லா யோசிச்சு பாரு, ஆதி பாரதி ஆதித்யா தமிழ்னு இவங்களை சுத்தி சுத்தி தானே ஓடிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு.
நீ
அவர் குடும்பம்னு தெரிஞ்சதுனால தானே அவங்களுக்கு இவ்வளவு பாதுகாப்பா இருக்காங்க. நீ நல்லா யோசிச்சு பாரு மித்ரா, நீ என்னதான் ஆதியை சுத்தி வந்தாலும் நீ அவரை தான் காதலிக்கிறேன்னு தலைகீழாவே நின்று தண்ணி குடிச்சாலும் அப்பவும் ஆதி உன் பக்கம் எப்பவாவது திரும்பி இருக்காரா? அப்பவும் பாரதிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எப்படி துடிக்கிறாரு, இதையும் நீ கண்ணால பாத்துக்கிட்டு தானே இருக்க. நான் சொல்றதை நீ நம்பவில்லைன்னு எனக்கு தெரியுது, ஆனா என்னைக்காவது ஒரு நாள் ஆதி உன்னை ஏமாத்திட்டு போகத்தான் போறான், அன்னைக்கு நீ கண்ணை கசிக்கிட்டு நிக்கத்தான் போற மித்ரா. என்னமோ உன் மேல இருக்கிற அக்கறையில தான் நான் உண்மையை சொன்னேன், நீ புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கலைனாலும் இப்படியே கிட, இப்பவே வேணாலும் நீ ஆதிக்கிட்ட போய் கேளுங்கிறாங்க மித்ரா.
இப்
அப்பவே ஆக்ரோஷமா எழுந்திருச்சு போய் ஆதி ரூமுக்கு போறாங்க. போனதும் ஆதி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறாங்க.
என்ன மித்ரா இப்போதானே பேசிட்டு வந்தோம், நான் தான் சொன்னேனே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேங்கிறாங்க. எனக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்கோ, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சே ஆகணுங்கிறாங்க மித்ரா.
நீ
என்ன தெரிஞ்சுக்க போறேன்னு கேட்குறாங்க ஆதி. ஆமாம், நம்ம ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் எப்போன்னு சொல்லு. ஆதித்யா, தமிழ், பாரதி இவங்க தான் உலகம்னு மட்டும் நீ சொல்லிடாத. சத்தியமாக இதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு இல்லை, நான் செத்துடுவேங்கிறாங்க மித்ரா. உனக்கு ஒரு வேளை என்னை பிடிக்கலைன்னா கத்தியால் என்னை குத்திடு, உன்னோட மித்ராவாவே நான் செத்து போயிடுறேன். ஆனால் இதோ இங்கே நிற்கிறாளே பாரதி, இவளுக்காக மட்டும் என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத ஆதி. மித்ரா, இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன், இதுக்கப்புறமும் நான் உண்மையை மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை, உன்கிட்ட மறைக்கவும் நான் விரும்பலை. பாரதி என்னோட ஒய்ஃப், ஆதித்யாவும் தமிழும் என்னோட குழந்தைங்கன்னு உண்மையை சொல்லிடுறாங்க ஆதி. இவ்வளோ ஒரு அழகான குடும்பத்தை ஒதுக்கி வச்சு ஏன் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ சொல்கிற இவங்க மூணு பேர் தான் என்னோட உலகம். இதை பற்றி நான் உன்கிட்ட எப்படி பேசுறதுன்னு நான் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீயா இந்த விஷயத்தை பற்றி பேசுனதுக்கப்புறம் இதுக்கப்புறமா நான் மறைக்க விரும்பல மித்ரா. இவ்வளவு நாளாக இந்த உண்மையை ஏன் மறைச்சேன்னு தெரியுமா? நீ என் மேலே உயிராக இருந்த, என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்த, உன்னோட நம்பிக்கையையும் நான் ஏமாற்ற விரும்பல மித்ரா. என்னோட விருப்பத்தை சொன்னதுக்கு அப்புறம் நீ தப்பான முடிவை எடுத்துட்டா என்ன செய்யறதுன்னு தான் அந்த பயத்திலேயே நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்துட்டேன் மித்ரா. நீ ஏதாவது செஞ்சுக்கிட்டா என்ன செய்யறதுங்கிற ஒரு பயத்தில் தான் நானும் சொல்லலை. ஆனால் உனக்கு எனக்கும் கல்யாணம் உறுதி ஆனதுக்கு அப்புறம்தான் எனக்கு ஒவ்வொரு விஷயமா தெரிய வந்தது. உன் மேலே இருந்த அக்கறையில தான் பாரதிக்கும் சொல்ல முடியாமல் உனக்கும் சொல்ல முடியாமல் நடுவில் நின்று நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். உன் மனசை கஷ்டப்படுத்தாம காயப்படுத்தாம பக்குவமாக சொல்லணும்னு நான் நினச்சேன். உன்னை ஏமாத்தணும்னு நான் என்னைக்குமே நினச்சது இல்லைன்னு ஆதி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சுதாகர், யோ என்னையா பேசிட்டு இருக்க, அப்போ என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இப்படியெல்லாம் சொல்லி எங்களை எல்லாத்தையும் நம்ப வச்சியே, இதுக்கெல்லாம் நீ என்னையா பதில் சொல்ல போறேன்னு கேட்குறாங்க சுதாகர். எப்படியெல்லாம் என் தங்கச்சியை நம்ப வைக்கிறதுக்கு நீ எப்படியெல்லாம் பேசுன, உன்னை ஏமாற்ற மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், எப்படி ஒரு நம்பிக்கையான வார்த்தையெல்லாம் கொடுத்து நம்பிக்கை துரோகம் பண்றதுக்கு உனக்கு எப்படி என் மனசு வந்தது?
தையை.
நீ சொல்றது எல்லாம் நம்பருக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது. ஆனா என் தங்கச்சி உன்னை நம்பி காதலிச்சு ஏமாந்து நிற்கிறா. கல்யாணம்னு ஒன்று பண்ணுனா அது உன்னைத்தான் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படிப்பட்டவளை ஏமாத்தி துரோகம் பண்ண உனக்கு எப்படி என் மனசு வந்தது? இப்போ எல்லாருக்கும் சேர்த்து சப்ப கட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியா? உன்ன மாதிரி ஆளுங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. கேப் மாதிரித்தானம் பேசிட்டு இருக்கிற உன்னை நான் என்ன பண்ண போறேன் பாருன்னு சொல்லி சுதாகர் ஆதி இதை அடிக்கிறதுக்கு வராங்க. என்ன தைரியம் இருந்தா என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கட்டின பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு நீ என்னென்ன வேலை பார்த்துருக்க, இந்த மாதிரி ஆளுங்களை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு போறாங்க.
உன்ன
சுதாகர் ஆதியோட சரட்டை பிடிச்சி கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது ஆதி ரொம்ப பொறுமையா சொல்றாங்க, இதை பாருங்க, நீங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருக்கேன். நீங்க இந்த மாதிரி செய்யறது சரியில்லை, ஒழுங்கு மரியாதையா என் சட்டையிலேருந்து கையை எடுத்துருங்கிறாங்க. ஓஹோ, அவ்வளவு நல்லவனா நீயே? ஏண்டா உன் சட்டை பிடிச்சதுக்கே உனக்கு இவ்வளவு கோவம் வருது, அப்ப என் தங்கச்சியை ஏமாத்திருக்கியா, அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும், ஒழுங்கு மரியாதையா என் சட்டிலேருந்து கையெடுங்கன்னு ஆதி சொல்றாங்க. எடுக்க முடியாதுடா, என்னடா பண்ணுவேன்னு சுதாகர் ஏத்து கேட்கும் போது அப்ப ஆதி ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுறாங்க. சுதாகர் அந்த பக்கம் போய் விழுறாங்க.
இதை பாருங்க, இவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. உங்ககிட்ட நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன், நீங்க இந்த மாதிரி நடந்துக்கிறது யாருக்கும் நல்லதில்லை. இப்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி உண்மையை சொல்றேன். பாரதியும் என் குழந்தைங்க தான் என்னோட உலகம். பாரதி என் பொண்டாட்டி, ஆதித்யாவும் தமிழும் என்னோட குழந்தைங்க. என்ன சொன்னேன்? பாரதியும் குழந்தைங்களும் உன்னோட குழந்தை உன்னோட பொண்டாட்டியான்னு கேக்குறாங்க மித்ரா. ஆமாங்கிறாங்க ஆதி. உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னு மித்ரா வந்து கேட்குறாங்க. மனசாட்சி எதுக்கு வேணும்? இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது ஏது நடந்ததுங்கிறது எனக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை, நான் தெரிஞ்சுக்கவும் விரும்பலை. ஆனால் பாரதி தான் என் பொண்டாட்டி, குழந்தைங்க என்னோட குழந்தைங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இதுக்கப்புறமா இந்த உண்மையை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. என்ன நடந்திருந்தாலும் சரி, ஆனால் என் பொண்டாட்டியும் பிள்ளைங்களையும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க ஆதி. எல்லாத்தையும் மறந்திருந்த போது கூட அப்பவும் பாரதி மேலே இருந்த காதல் எனக்கு கொஞ்சம் கூட குறையில மித்ரா. எனக்கு நினைவே இல்லாத போதும் கூட எனக்கு பாரதி மேலே அன்பு பாசம் காதல் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் என்னையும் அறியாமல் ஏன்னு எனக்கே புரியல. என்னோட காதலை நான் உண்மையாக மதிக்கிறேன். நாளுக்கு நாள் என்ன காரணம்னு உண்மை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இவங்க என்னோட குடும்பம் என்னோட உலகம்னு எனக்கு புரிஞ்சது. பாரதி இவ்வளவு பக்கத்தில் இருந்தாலும் அவங்க எந்த ஒரு உரிமையுமே எடுத்துக்கல, பொண்டாட்டிங்கிற உரிமையும் எடுத்துக்கல. அவங்க ரொம்ப நெருக்கமாக வந்து என்னை தொந்தரவும் கொடுத்ததில்ல. ஆனால் நான் நல்லா இருந்தா போதும்னு மட்டும் நினைச்சாங்க. அதுதான் உண்மையான காதல். இதுக்கப்புறமா என் பொண்டாட்டி பிள்ளைங்களை தவிக்க விட நான் தயாரா இல்லைன்னு ஆதி முடிவா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மித்ராவுக்கு சரியான ஆத்திரம், கோவம். அப்படியே கோவத்தை பாரதி மேலே பாஞ்சுக்கிட்டு போய், ஏ எல்லாம் உன்னால தாண்டி, நீ ஆதியை மடக்கி போட்டுட்ட, வசியம் பண்ணிட்ட, அப்படி இப்படின்னு திட்டி தீக்குறாங்க. இதையெல்லாம் கேட்ட ஆதிக்கு சரியான கோவம் வருது. இதை பார் மித்ரா, வரம்பு மீறி பேசிட்டு இருக்காத, பாரதி ஏதாவது சொன்ன அவ்வளவுதான் பார்த்துக்கோன்னு சொல்லி திட்டுறாங்க. இதையெல்லாம் கேட்ட மித்ரா, எல்லாம் உன்னால தாண்டி, நீ இந்த வீட்லயே இருக்கக்கூடாது, உன் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு மரியாதையா வெளியில போயிடு, ஆதி மனசை இப்படி மாத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா பாரதியை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. கையில பேக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியே தூக்கி போடுறாங்க. போடி வெளியேன்னு சொல்லி அனுப்புறாங்க. இதையெல்லாம் பார்த்து ஆதி வந்ததும் மித்ரா ஓங்கி ஒரு அறை அரிஞ்சு, இங்க பாரு ஏன் பொண்டாட்டியை வெளியே போன்னு சொல்றதுக்கும் உனக்கு என்ன உரிமை இருக்கு, நானும் தான் வெளியே போவேன்னு சொல்லி பாரதியை பிடிச்ச ஆதி குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு பாரதியை நான் கூட்டிக்கிட்டு நான் என் குடும்பத்தோட வெளியே போறேங்கிறாங்க.
தாங்கி
பின்னாடியே பாட்டி முதற்கொண்டு எல்லாரும் ஓடுறாங்க. இந்த பக்கம் மித்ராவும் சுதாகரும் இப்படி ஆதி நம்மளை ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ மித்ரா அங்க இருந்த பூச்சட்டியெல்லாம் எடுத்து தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாரதி தானே. இந்த பாரதி குழந்தைங்க இவங்க எல்லாருமா சேர்ந்து ஆதியும் கூட்டிட்டு போறாங்களே, என் கண்ணு முன்னாடி ஆதி போய்கிட்டு இருக்கிறத என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒன்றும் அந்த குடும்பத்தோட அப்படியே அவங்கள அழிக்கணும், என் கண்ணெதிரே இருக்கக்கூடாது, இல்லையா என்ன நானே நான் அழிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அப்ப சுதாகர் சொல்றாங்க, இதை பார் மித்ரா, நீ என் தங்கச்சி, நீ உயிரோட தான் வாழணும், உன்னை ஏமாத்தின அந்த ஆதியும் ஆதி குடும்பத்தையும் சும்மா விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லி சுதாகர் அடியாள்களை அனுப்பி ஆதி குடும்பத்தையும் அழிக்க நினைக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை பார்க்கலாம்.